சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரியமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்.
யாம் வணங்கும் நால்வர் பெருமக்களின் பொற்பாதத்தை வணங்கி, என் குருவின் குருநாதரின் பொற்பாதங்களை வணங்கி, யாம் எம்மை வளர்க்கும் என் ஐயன் கேதார் ஈஸ்வரரின் திருப்பாதத்தை வணங்கி, அடியார் பெருமக்களும் பக்தகோடிகளும் அனைவரையும் அடியேன் இன்று குரு பூர்ணிமா நமது திரு நால்வர் மடம் ஆரம்பிக்கப்பட்டு மூன்றாவது ஆண்டில் நாம் வழிநடந்து கொண்டிருக்கிறோம்.
வரவேற்கிறேன். இன்று
இந்த மூன்றாவது ஆண்டில் நம்ம திருநால்வர் மடம் எந்த அளவுக்கு ஒரு முன்னேற்ற பாதையில வந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரிஷிகேசியில் துவங்கப்பட்டது. அடியேனின் குருநாதர் இந்த குரு பூர்ணிமத்தின் வாயிலாக இந்த குருவின் வாக்கிற்காக துவங்கப்பட்டதுதான் இந்த திரு நால்வர் மடம்.
அந்த உபதேச நாளில் எமக்கு ஒரு
இது ரிஷிகேசியில் துவங்கி அடுத்த ஆண்டு ஹரிதுவாரிலும் துவங்கி மூன்றாவது ஆண்டான இந்த ஆண்டு கேதார்நாத்தில் என் ஐயன் திருவருளால் கேதார்நாத்திலும் துவங்கி இந்த மூன்று இடங்களிலும் இந்த ஆசிரமங்கள் சிறந்த முறையில் வழிநடத்தி கொண்டிருக்கின்ற அடியார் பெருமக்களுக்கும் நண்பர்களுக்கும் பெருமக்களும் ஆஹ் அன்பர்களும் நிறைய வாரி வழங்கியிருக்காங்க, நிறைய விஷயங்கள் கொடுத்திருக்கிறாங்க. அதனால அவங்க ஒவ்வொருவரின் பொற்பாதங்களிலும் நன்றியும் தெரிவித்து இந்த குரு பூர்ணிமாவுல இந்த ஆசிரமத்தின் கட்டமைப்பிற்காக நம்ம ஒரு அமை ட்ரஸ்டுன்னு வந்து இந்த திருநால்வர் மடத்துக்கு ஒண்ணு ஆரம்பிக்கப்பட்டுள்ளது.
பூர்ணிமா
அதனுடைய இது வரைக்கும் நம்ம ட்ரஸ்ட் எல்லாம் எதுவும் பண்ணல, இந்த வருஷம் பண்ணியிருக்கிறதுனால அதையும் பக்தர்களுக்கும் அடியார்களுக்கும் அறிவிக்கிறோம். இதை அறிவிக்கிறதோட இந்த ஆசிரமத்தோடைய ஒரு நோக்கம் என்னன்னு பார்த்தா, நம்ம தமிழ்நாட்டில இருந்து இங்க சாரதாம் யாத்திரை வருகை தரும் பக்தர்களுக்கு நம்ம அவங்களுக்கு தேவையான உதவிகளும் நமது ஆசிரமத்திலிருந்து அவர்களை சாரதாம் யாத்திரைக்கு அழைத்து சென்று வருகின்ற இந்த மாதிரி நிறைய சேவைகள் நடந்துட்டு இருக்கு. சாரதாம் யாத்திரைக்கு நம்ம ஆசிரமத்துல இருந்து அதுக்கு உண்டான கட்டணம் வந்து வசூலிக்கப்பட்டு தான் பண்றாங்க. அது போக ஆசிரமத்திலையும் அதுக்கு உண்டான மாதிரி எல்லா அவங்க அவர்களுக்கான வசதி வாய்ப்புகள், அவங்க என்ன விருப்பப்படுறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம எல்லா உதவிகளையும் செஞ்சுட்டு தான் அந்த சேவைகளும் நம்ம செஞ்சிட்டு இருக்கிறோம்.
இப்ப இந்த குரு பூர்ணிமாவில நம்ம இனிமேல் இந்த இதற்கு மேல் வருகை தரும் பக்தர்களுக்காக நமது ட்ரஸ்ட் அன்பர்களும் நமது அடியார் பெருமக்களும் அனைவர்களும் எல்லாரும் சேர்ந்து இந்த இந்த நான்கு புண்ணிய ஸ்தல யாத்திரை வருகை தரும் பக்தர்களுக்கு நம்ம ஒரு அவங்களுக்கு ஒரு மர அவங்களுடைய வாழ்க்கையின் ஒரு அங்கமா வரணும், அவங்க கூடவே இருக்கணும்னு நம்ம ஆசிரமத்தின் சார்பா ஒரு நினைவு பரிசு, அதாவது அவங்களுக்கு கூடவே இருக்கணும், அது அவங்களுக்கு ஒரு பகவான் கொடுத்த ஒரு பொக்கிஷமாவும் இருக்கணும் அப்படின்னு நாங்கெல்லாம் சேர்ந்து ஒரு முடிவு எடுத்துக்கிறோம். இது வரைக்கும் நம்ம ஆசிரமத்துக்குள்ள நம்ம யாத்திரை அழைச்சிட்டு போறதுக்கு ஒரு கட்டணம் வசூல் பண்றோம் இல்லையா, அந்த கட்டணம் அதே கட்டணத்தில் இதற்கு மேல் யாத்திரை வரும் பக்தர்களுக்கு நம்ம சாரதாம் அப்படியே இப்ப என்ன நடந்துட்டு இருக்கோ அதை அப்படியே பண்றோம். இந்த நான்கு ஸ்தலங்களோட திறப்பு, அந்த கோயில் ஆறு மாத காலம் மூடி இருக்கும், ஆறு மாத காலம் திறந்திருக்கும். அது திறக்கிற நாள் என்னன்னு பாத்தீங்கன்னா அட்சய திருதி. இந்த அட்சய திருதியில தான் இந்த ஆலயங்கள் திறக்கப்படுகிறது. அதுக்கப்புறம் தீபாவளி வரைக்கும் ஆறு மாத காலங்கள் இயங்கும். அதுக்கப்புறம் வந்து இந்த இந்த ஊர்ல இருக்கிற கிளைமேட் மாறுறதுனால கோயில் சா சாத்திடுவாங்க, பனிப்பொழிவு இருக்கிறதுனால கோயில் சாத்திடுவாங்க. இந்த அட்சய திருதி நாளும் இந்த நான்கு புண்ணிய ஸ்தலங்களுக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் இருக்கு. இது என்னன்னு பார்த்தோம்னா, இந்த அட்சய திருதி வந்து லட்சுமி தேவி வாசம் செய்யும் ஒரு நாள். இந்த நாள்ல லட்சுமி நம்ம ஒவ்வொருத்தர் வீட்டுக்கும் வரணுன்றதுக்காக தான் அன்றைய நாள்ல ஒரு குண்டுமணி அளவுல ஒரு தங்கம் வாங்கி வீட்டுல வைக்கணும்னு சொல்லுவாங்க. அப்போ தங்கம் வாங்கி வச்சால் மட்டும் தங்கம் வீட்டுக்கு வந்தா தங்கும்னு சொல்லுவாங்க, லட்சுமி தங்கும்னு சொல்லுவாங்க. அதனாலதான் அந்த அட்சய திருதி நாள்ல எல்லாருமே ஒரு தங்கம் வாங்குறாங்க. இதுக்கு மே இந்த அட்சய திருதி நாள்லதான் இந்த நான்கு ஸ்தலங்களும் திறக்கப்படுது. அப்போ நமது ட்ரஸ்ட் அன்பர்களும் நமது அடியார் பெருமக்களும் எல்லாரும் கலந்து ஒரு முடிவு பண்ணியிருக்குது. என்ன அப்படின்னா, நமது ஆசிரமத்தின் மூலமாக யாத்திரை வரும் பக்தர்களுக்கு கட்டணத்தில் எந்த ஒரு மாறுபாடும் இல்லாமல் ஆஹ் நம்ம இனிமேட் அப்ப எந்த அளவுக்கு நம்மளோட சேவைகள் தொடர்கிறதோ அது கண்டினியூவா இன்னும் அப்படியே தொடரப்போகுது. அதுல இது மேல வர்ற பக்தர்களுக்கு நம்ம ஒரு சலுகையா ஒண்ணு கொடுக்குறோம். என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இங்க யாத்திரை வரும் வச கட்டணத்தோடு வருகும் பக்தர்களுக்கு நம்ம சா யமுனோத்ரி, கங்கோத்ரி, கேதார்நாத், பத்ரிநாத் இந்த நான்கு ஸ்தலங்களும் அழைச்சிட்டு போயிட்டு வந்து பத்து நாள் அல்லது பதினோரு நாள் ஹரித்வார், ரிஷிகேஷி இந்த நான்கு இடத்துலயும் அவங்க தங்குறது, சாப்பிட்றது, வாகன செலவு எல்லாமே இதுக்குள்ளேயே வந்து நம்ம கால்குலே முடிவு பண்ணியிருக்கிறோம். அவங்க யாராக இருந்து எங்கிருந்து அவங்க எந்த ஊர்ல இருந்து எந்த எங்கிருந்து வேணாலும் வரலாம். ஹரிதுவார் வந்துடணும். நம்ம ஹரிதுவார்லயே அவங்கள கூப்பிட்டுக்கிறோம், ஹரிதுவார்ல விடுறோம். பத்துல இருந்து பதினோரு நாள் இந்த யாத்திரையின் நிறைவுல முடியும் நிறைவு நாள் அன்னைக்கு அவர்கள் வீட்டுக்கு போகும்போது நமது ஹரிதுவார் ஆசிரமத்திலேயோ அல்லது ரிஷிகேஷ் ஆசிரமத்திலேயோ கங்கை கரையில் அவர்களை எல்லாரும் உட்கார்ந்து ஒரு மகாலட்சுமி குபேர யாக வேள்வி செய்து அவர்களது பெயர்களிலேயே சங்கல்பம் செய்து ஒவ்வொரு யாத்திரிகளுக்கும் தலா ஒரு கிராம் தங்கத்தை நம்ம ஆசிரமத்தின் மூலமாக வழங்குகிறோம். ஏன்னா ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு கிராம் தங்கம் இந்த புண்ணிய கஷேத்திரத்துல போயிட்டு வருது. அந்த தங்கம் வந்து அன்னைக்கு மட்டும் வழங்குறது இல்ல, நம்ம யாத்திரை போகும்போதே எத்தனை பேர், ஒரு பத்து பேர் வராங்கன்னா பத்து கிராம் தங்கம் நம்ம வாங்கிட்டு தான் போக போறோம். ஒவ்வொரு கஷேத்திரத்திலையும் இப்ப யமுனோத்திரியில அம்பாளோட திருப்பாதத்துல வச்சு சிறப்பு பூஜை செய்ய போறோம். கங்கோத்திரிலேயே அம்பாள் திருப்பாதத்துல வச்சு சிறப்பு பூஜை செய்ய போறோம். கேதார்நாத் ஐயா பா ஐயன் பாதத்திலையும் வச்சு சிறப்பு பூஜை செய்து பத்ரிநாராயணன் பாதத்திலையும் வச்சு சிறப்பு பூஜை. இந்த நான்கு ஸ்தலங்களிலும் அவங்களுக்கு பாத ஹரிதுவார்ல கங்கை கரையிலேயே வச்சு மகாலட்சுமி நம்ம வீட்டுல எந்த நேரமும் இருக்கணுன்றதுக்காக மகாலட்சுமி குபேர யாக வேள்வி செய்து அவர்களுக்கு வழங்க போறோம்.
இங்கிருந்து மக்களின் பயன்பாட்டுக்கு ஓடுற.
இதை கொண்டு போய் நம்ம வீட்டுல வைக்கிறதுனால என்ன நடக்க போகுது அப்படின்னா, இங்கு வரும் பக்தர்கள் அவங்களோட வாழ்வியல் முறை மாறணும் அப்படின்ற ஒரு உயர்ந்த நோக்கம். இந்த ஸ்தலங்களில் தரிசனம் செய்ததோடு இந்த தங்கம், இந்த லட்சுமியும் கொண்டு போய் அவங்க வீட்டுல வைக்கும்போது அவங்களுடைய பொருளாதார தடை நீங்கி, தங்கம் வீட்டுல வந்தாலே எல்லாம் தங்குன்றது அதனுடைய பொருள். அதனால அந்த தங்கம் அங்க போகும்போது அவங்களுடைய பொருளாதார தடை நீங்கி அவங்களுடைய வம்சாவளி எல்லாருமே இந்த குபேர செல்வத்தோடு வாழ்வாங்கு வாழ இந்த திருநால்வர் மடம் ஒரு சிறந்த சேவையை இந்த குரு பூர்ணிமா நாளில் இதற்கு மேல் வருகை தரும் பக்தர்களுக்காக ஒரு முடிவு பண்ணியிருக்கு. நமது திருநால்வர் மடத்தின் சார்பாக தொடர்பு கொண்டு இனிமேல் வருகின்ற யாத்திரிகளுக்கு நம்ம எந்த ஒரு மாற்றமும், அதாவது கட்டணத்துல எந்த ஒரு மாற்றமும் இல்லை, நம்ம சிறப்பா செய்ததை செய்து செய்து கொண்டு இருக்கின்ற சேவையை தொடர்ந்து செய்ய போகிறோம். இதுக்கு மேல கூடுதலா நம்ம இதையும் அவங்களுக்கு பரிசா வந்து வழங்க போறோம். எல்லாரும் தானத்தில் வந்து சிறந்த தானம் அன்னதானம்னு சொல்லுவாங்க. அது நம்ம ஃபர்ஸ்ட் எல்லாருக்கும் இது வரைக்கும் அன்னதானம் கொடுத்துட்டு இருக்கிறோம். இதுலயும் தானத்தில் உயர்ந்த தானம் சொர்ணதானம்னு சொல்லுவாங்க. இந்த சொர்ணதானத்தையும் நம்ம கொடுக்கலாம். எல்லாரும் வாழ்க்கையில உயரட்டும், யாம் பெற்ற இன்பம் பெருகிய வையகம்னு.